டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று உளநல சிந்தனையில் முதுமை பற்றியும் முதுமையில் எப்படி இளமையாக இருக்கலாம் பற்றியும் சிந்திக்கலாம் என்று யோசிச்சிருக்கோம். அதை உங்கள் முன்னிலையில் பரிமாற வந்திருக்கோம். அது அகவை அல்லது வயது என்பது எளிய எண்தான். செயற்பாட்டுக்கு உள்ளம் அல்ல மனம் இளமையாக இருந்தால் போதும் என்ற தலைப்பில் வயது ஏறினாலும் இளமையாக இருக்கிறோம் என்ற எண்ணியவாறு எதிலும் இறங்கினாலும் வெற்றி உண்டு என்பதை விளக்க விரும்புகிறேன். என்னென்னா இப்போ சிலர் 100 வயது, மல்லாவியில் ஒரு ஆள் 130 வயது வாழ்ந்தார், சிலர் 100 வயது வாழ்கிறார். இப்போ எனக்கு 57 வயதுன்னு சொன்னால் என்னோட படித்தவர்கள் பலர் இறந்து விட்டார். இப்போ 100 130 வயது சமூகத்தில் ஆக்கள் இருக்கணும். எனக்கு 57 வயது நானும் இருக்கிறேன், எனக்கு குறைஞ்ச வயதில் இறக்கிறார்கள். அப்போ என்ன நடந்திருக்கும்? ஒன்று உள ஆரோக்கியம் தவறப்பட்டதா அல்லது உடல் ஆரோக்கியம் தவறப்பட்டதா? அது நீங்கள் காலையில் உங்களோட உள்ளத்தில் தலையில் போட்டுக்கொள்ளுங்க. இதால் சிலர் நீண்ட நாள் வாழணும், சிலர் குறைந்த காலத்தில் சாகணும். அது பற்றி பார்க்கும்போது முதுமை என்பது ஒரு நோய் அல்ல, அது மனித வளர்ச்சி பருவம். உடல் தளர்ச்சியும் வரலாம். இயலுமான உடற்பயிற்சி அல்லது வீட்டு தோட்டம் செய்யலாம் அல்லது வியர்வை வெளிவரக்கூடிய பிற வேலைகளை செய்யலாம். அதனால் உடல் தளர்வை கொஞ்சம் குறைக்கலாம். இவ்வளோ வயசு வந்துட்டுண்டா கொஞ்சம் இளைப்பாக இருக்குது, களைப்பாக இருக்குது, இனி என்ன வயது போச்சு தானே, நீ சாப்பிட்றான், இந்த எண்ணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்த பாயிண்ட்டை சொல்கிறேன், அப்போ பார்த்துக்கொள்வோம். முதுமை என்பது உடலியல் மாற்றமே தவிர இறப்பு வரப்போகிறது என்ற எச்சரிக்கை அல்ல. முதுமை என்பது உடலியல் மாற்றமே தவிர ஐயோ சாப்பிட்றான்னு நினைக்கிறது அல்ல. அது என்ற முதுமையை கண்டு அஞ்ச தேவையில்லை. நான் இளமையாகவே இருக்கிறோம், என்னால் நீண்ட நாள் வாழ முடியும். இது ஒரு மந்திரமாக கருதுங்கள். நீங்கள் பைபிள் வசனம் படிக்கலாம், குர்ஆன் வசனம் படிக்கலாம், பிள்ளையாரை கும்பிட்றேன், நான் ஓம் சித்தி விநாயகனமான பிள்ளையாரை கும்பிட்றேன், நீங்கள் வேறொரு கடவுளை உங்களை ஒரு மந்திரமாக கொள்ளுங்க. நாங்கள் இந்த வரியை மட்டும் மந்திரமாக பாய்ச்சிக்கொள்வோம். எனவே நான் இளமையாக இருக்கிறேன், என்னால் நீண்ட நாள் வாழ முடியும், இதை ஒரு மந்திரமாக நினைச்சு கொண்டு செயற்படுங்க. அது கூட உங்களை இளமையை கொண்டு வர வாய்ப்பு இருக்கும். நினைக்கணும். அதனை வலுப்படுத்த வியர்வை சிந்த வேலை செய்வதோ உடற்பயிற்சி செய்வதோ தேவை. மனதில் நினைச்சா போதுமா நான் இளமையாக இருக்கிறேன், நான் நீண்ட நாள் வாழ்வேன் என்று மனதுக்கு நினைச்சா போதுமா?
இல்லை. ஒன்று என்ற உடல் உள்ளுறுப்பு வேற, வெளி உறுப்பு வேறு. நான் கையை காட்டுறது வெளி உறுப்பு. உள்ளத்தில் இருக்க உள்ளம் அல்லது இதயம் அல்லது நுரையீரல் உள்ளுறுப்பு. உடற்பயிற்சி என்பது உள்ளுறுப்புக்கும் பயிற்சி இருக்கு, வெளி உறுப்புக்கும் பயிற்சி. அப்ப நாங்கள் முதல் உள்ளத்தை திடப்படுத்துறது தான் இந்த மந்திரம் வழி என்று சொல்லிட்டோம். அப்ப உடலையும் வலுப்படுத்துவோம். அப்போ உடற்பயிற்சி செய்யணும், வேர்வை சிந்தி உழைக்கணும். அப்போ உள்ளுறுப்புகள் வேலை செய்யும். வெளியுறுப்பு கை கால் அசைப்பது தான் வெளியுறுப்பு. சைக்கிள் ஓடுறேன்னு, போல் அடிக்கிறேன்னு இது என்றாலும். இந்த வகையில் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், பெரிய விரதங்கம் பண்ணுறீரே, எந்த காலத்திலும் இளமையாக இருக்கிறது என்ன வழி என்று நீங்கள் கேட்கலாம். கட்டாயம் அந்த கேள்வி இருக்கும். எந்த காலத்திலும் இளமையாக இருக்கணும்ன்ற கேள்வி கட்டாயம் உங்களையும் பெறணும், எனக்கும் பெறணும். அதுக்கு உரிய பாயிண்ட்ஸோட இந்த உரையை நிறைவு செய்யலாம். ஒரு பாயிண்ட், இளமையை இளமையாக பேண வேண்டும். இளமையை இளமையாக பேண என்பது குடிப்பழக்கம், புகைத்தல் பழக்கம், வேறு தகாத பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடாது. ஆகவே எங்களுடைய இயற்கையான அமைப்புடலை இயற்கையாக பேண வேண்டும், செயற்கை ஊட்டம் இருக்கக்கூடாது. அடுத்து இளமையில் உடலை கட்டுக்கோப்புட பேணும். அது இறுக்கமாக பாடி பில்டர் என்று சொல்லுவோம். ஜிம்முக்கு போய் அல்ல உடற்பயிற்சியோ இளமையில், இது இளமையிலே உள்ளது. இளமையில் தகாத பழக்க வழக்கங்கள், குடிப்பழக்கங்கள் இல்லாமல் இருக்கும். அடுத்து உடற்காட்டு ஃபிட்டாக இருக்கும். அடுத்து முதுமை நெருங்கினால் அது பருவமாற்றம் என உள்ளத்தை இளமையாக போகணும். நான் அப்படி வயது வரையில் இளமையாக தான் இருக்கணும், உள்ளத்தை போடணும். அடுத்து வேண்டாத எண்ணங்களை விலக்கி வைக்கணும், வேண்டாத நினைக்கக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்? தேவையற்ற நேரம் கடவுளை கும்பிடுவோம், அல்லது கதப்புத்தகம் வாசிக்கணும், அல்லது டிவியை பாருங்க. ஏதாவது ஒரு திசை மாற்றம் தேவை. அடுத்து தியானம் அல்ல படைப்பாக்கம் ஏதாவது செய்யலாம். அடுத்து வந்து அடிக்கடி இளமை காலத்தில் எப்படி இளமையாக இருந்தான்னு சொல்லி நினைக்க வேண்டும். அவ்வாறு நாங்கள் நாளாந்தம் பயிற்சி எடுக்க வேண்டும். இதுதான் நீங்கள் இளமையாக என்றும் இருக்கக்கூடிய வழிகளாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு, எப்போதும் முதுமையைக் கண்டு அஞ்சாமல் இளமையாக வாழ முடியும் என்ற நம்பிக்கை வலுவடைய செய்து நீங்கள் உடல் பயிற்சி உளப்பயிற்சி செய்து நீடூழி வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.